The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
மாவீரர் தினத்தை பறைசாற்றும் தேர்தல் வெற்றி. இலங்கையின் வடக்கிலும் தெற்கிலும் தமது உரிமைகளுக்காக உயிர் தியாகம் செய்த மாவீரர்களை நினைவுகூரும் மாதமாக கார்த்திகை மாதம் கருதப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் பதிமூன்றாம் திகதியன்றுதான் ஜேவிபியின் ஸ்தாபகர் ரோஹண விஜயவீரவின் அரை உயிரற்ற உடல் பொருளை மயானச் சூளையில் வைத்து எரிக்கப்பட்டது. அவர் இறந்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு ஜனதா விமுக்தி பெரமுன தலைமையிலான திசைகாட்டி வரலாற்றில் ஒரு தனித்துவமான மாற்றத்தை ஏற்படுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளது. தேர்தல் முடிவுகள் தொடர்பாக முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அறிக்கைகள் வந்துள்ளன. உலகில் எங்கும் நடக்காதது இலங்கையிலும் நடக்கலாம் என்ற அனுரவின் வார்த்தைகள் நடைமுறை உண்மையாகிவிட்டதாக பலர் கூறுகின்றனர். இந்த நாட்டின் பாரம்பரிய அரசியல் கட்சிகளுக்கு தாங்கள் நின்ற இடத்தையே மறக்கடிக்கச் செய்யும் பதிலை மக்கள் அளித்துள்ளனர். அதன்படி மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை சக்தியை மீறும் வெற்றியே திசைகாட்டி அடைகிறது. முன்னதாக கோட்டாபயவும் மஹிந்தவும் தலைகளை மாற்றிக்கொண்டு செயற்கையான முறையில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றனர். ஆனால் இம்முறை மக்கள் இறைமையே அதனைச் செய்துள்ளது. யாழ்ப்பாணம் கொழும்பில் இருந்து வெகு தொலைவில் இல்லை. வழமையாக தென்னிலங்கை தேர்தல்களுக்கு வித்தியாசமாக நடந்து கொள்ளும் வடக்கு மக்கள் நாங்களும் தென்னிலங்கைக்கு சளைத்தவர்கள் இல்லை என்ற பதிலை இம்முறை தேர்தலின் மூலம் ஓங்கி உரக்கச் சொல்லியுள்ளார்கள். யாழ் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி மூன்று பாராளுமன்ற ஆசனங்களை பெற்று வெற்றியீட்டியுள்ளது. யாழ்ப்பாணம் கொழும்பில் இருந்து வெகு தொலைவில் இல்லை என்பதை வடக்கு மக்கள் நிரூபித்ததாக பலர் கூறுகின்றனர். மறுபுறம் திசைக்காட்டியினால் இனவெறி இல்லாமல் தேசியங்களை வென்றெடுக்க முடிந்தது. தமிழ் கட்சிகள் தனித்து போட்டியிட்ட பொதுத் தேர்தல் வரலாற்றில் முதல் தடவையாக யாழ்ப்பாண மக்கள் தென்னிலங்கை தலைமையிலான தேசிய கட்சிக்கு வாக்களித்துள்ளனர். இந்த தருணம் தேர்தல் முடிவுகளை பற்றியது மட்டுமல்ல, இது நம் தேசம் முழுவதின் நம்பிக்கை, விசுவாசம் மற்றும் ஒற்றுமையின் சக்தி வாய்ந்த குறியீடாகும் என்று முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி கூறுகிறார். அத்துடன் மஸ்கெலியா உள்ளிட்ட நுவரெலியா, மத்திய கொழும்பு ஆகிய இடங்களிலும் திசைக்காட்டி பெற்ற வெற்றி ஏனைய அரசியல் கட்சிகளின் கற்பனைக்கு அப்பாற்பட்டது என விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். முடிவுகளை கூட்டாக பார்க்கும்போது மற்ற அனைத்து கட்சிகளையும் விட திசைக்காட்டி அமோக வெற்றியை பெற்றுள்ளது. தேர்தல் களத்தில் மற்ற கட்சிகளை வாயடைக்க வைக்கும் அளவுக்கு திசைக்காட்டிக்கான தேர்தல் முடிவுகளும் அட்டவணைகளும் அமைந்துள்ளன. பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்தும் பெரும் முயற்சிக்கு பங்களிக்கவும் என்று தேர்தலுக்கு முன் அனுர தரப்பு மக்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தது. அந்த வேண்டுகோளை நாட்டு மக்கள் முழுமனதுடன் ஏற்று தேர்தல் வரலாற்றில் வரலாறு காணாத புரட்சியை செய்தனர். மூன்றாவது சக்தியாக வந்த ஒரு அரசியல் போக்கு உலக வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதியுள்ளது. பிரதான அரசியல் கட்சிகளால் பாரம்பரியமாக பாதுகாக்கப்பட்ட கோட்டைகள் அனைத்தும் அவர்களால் கழுவப்பட்டு திசைகாட்டிக்கு முற்றிலும் இழக்கப்பட்டுள்ளன. இறையாண்மையால் முடியாதது எதுவுமில்லை.
ஜே ஆர் ஜெயவர்தன தனது கட்சியைத் தவிர வேறு எந்த கட்சியும் மூன்றில் இரண்டு பங்கை பெற நினைக்கக்கூடாத வகையில் எழுபத்தெட்டாம் ஆண்டில் அரசியலமைப்பை உருவாக்கினார். இந்த தேர்தலின் மூலம் ஜே ஆரும் வாயடைத்து விட்டார் என்று சிலர் கூறுகின்றனர். அரசியலில் மிகவும் கடினமான மலையை ஏறி மூன்று சதவீதம் பெற்ற அனுர தலைமையிலான அரசியல் முகாமை அவமானப்படுத்தியவர்கள் அனைவரும் இயற்கையின் முன் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். மாரன் தோல்வியும் மாவீரர் வெற்றியும். விகிதாசார தேர்தல் முறையின் கீழ் இதற்கு முன்னர் எந்த தேர்தலிலும் பிரதான கட்சியொன்று இவ்வளவு மோசமாக தோற்கடிக்கப்படவில்லை. இத்தேர்தலில் இரண்டாவது இடத்தை பிடித்த ஐக்கிய மக்கள் சக்தி பெரும்பான்மையான இடங்களில் இருபது சதவீதத்திற்கும் குறைவான வாக்குகளை பெற்றுள்ளது. தங்களுக்கு மிகவும் சாதகமான இடங்களில் கூட அவர்களால் முப்பது சதவீத மதிப்பெண்ணை எட்ட முடியவில்லை. இது சுனாமியின் அளவை விளக்குவதாக பலரும் கூறுகின்றனர். மகனுக்கு என்ன நடந்தது என்று பார்க்க தந்தையார் இருந்தால் நஞ்சு அருந்துவார் என்று சமூக வலைதளங்களில் பதிவுகள் பரிமாறப்படுகின்றன. ரணிலும் மொட்டுவும் தேர்தலில் செயலிழந்துள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணி இரண்டு தடவைகள் இந்த நாட்டில் தடை செய்யப்பட்டது. அன்று அக்கட்சியை தடை செய்த இரு கட்சிகளும் இன்று மக்களால் தடை செய்யப்பட்டுள்ளதாக பலரும் கூறுகின்றனர். இந்த வெற்றியை பற்றி இறையாண்மையை தோற்கடித்த இறையாண்மை என்று பாரதி வீரசிங்க எழுதியுள்ளார். எதிர்க்கட்சியின் தோல்வி குறித்தும் திசைகாட்டியின் வெற்றி குறித்தும் ஒரு சுவாரஸ்யமான பதிவை இட்டுள்ளார். இது வெறும் தோல்வியோ அல்லது பெரிய தோல்வியோ கிடையாது. என்று போன்ற ஒரு நாளில்தான் அவர்களின் தலைவர் கருவறுக்கப்பட்டார். ஞானம் பெற வேண்டுமென்றால் அனைத்து தோல்விகளையும் சந்திக்க வேண்டும். பெரும் தோல்வி என்பது ஞானம் பெற்ற ஒவ்வொரு போதிசத்துவரும் எதிர்கொள்ள வேண்டிய ஒன்று. வஜ்ராசனத்தில் அமர்ந்திருக்கும் போதிசத்துவர்கள் புத்தர் நிலையை அடைவதைத் தடுக்க மாரன் எனும் யமன் வருகிறார். அதுவும் படையுடன் வருகிறான். எவ்வளவுதான் முயன்றாலும் போதிசத்துவர்கள் புத்தர் நிலையை அடைவதை அவனால் தடுக்க முடியவில்லை. இறுதியில் தசபாரமித்தா சக்தியால் மாரன் தோற்கடிக்கப்படுகிறான். இன்று வடக்கின் தமிழ் அரசியல் கட்சிகள், கிழக்கின் முஸ்லிம் கட்சிகள், தெற்கின் இனவாத கட்சிகள் போன்றன கடந்த பௌர்ணமி போன்ற ஒரு நாளில்தான் கருவறுக்கப்பட்டன. கௌதம புத்தரும் மூன்று ஜாதிலியர்களை அதே பௌர்ணமி தினமொன்றில்தான் இல்லாதொழித்தார். டிலீட் ஆன திலீத். அது மட்டுமின்றி மொட்டு கட்சியின் வாக்குகளை கேட்க வந்த திலீத்தும் அட்ரஸ் இல்லாமல் போய்விட்டார். பல்வேறு அரசியல் கட்சிகளை தமது சொந்த பணத்திற்கு எடுத்துக்கொண்டு நாடு முழுவதும் பாரிய பிரசார பொறிமுறையை முன்னெடுத்த அல்லிராஜாவின் வேலை திட்டமும் நினைத்து பார்க்க முடியாத தோல்வியை சந்தித்துள்ளது. ஷமதானத்தில் அகற்றப்பட்ட கலைகள். முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் பலருக்கும் இம்முறை பாராளுமன்ற வரம் இல்லாமல் போயுள்ளது. அதன்படி கஞ்சன விஜயசேகர, மஹிந்த அமரவீர, மனுஷா நாணயக்கார, டாக்டர் ரமேஷ் பத்திரன, பிரமித்த பண்டார தென்னகோன், நிமல் லன்சா, இந்திக்க அனுருத்த, சாந்த பண்டார, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, திலம் அமுனுகம, அருந்திக்க பெர்னாண்டோ, அனுர பிரியதர்ஷன யாப்பா, விஜித்த பேருகுல, ஜகத் புஷ்பகுமார, லொஹான் ரத்வத்தே, கெஹலிய ரம்புக்வெல்ல, பவித்ரா வன்னியாரச்சி, எஸ் சந்திரசேன, துமிந்த திசாநாயக்க, ரோஹன திசாநாயக்க, ரஞ்சித் சியம்பலாபிட்டிய, தாரக்க பாலசூரிய, ஹரின் பெர்னாண்டோ, நிமல் சிறிபால உள்ளிட்டோர் பாராளுமன்ற உறுப்புரிமைகளை இழந்துள்ளனர். இனி எதிர்க்கட்சியை சுத்தப்படுத்துவோம். ஒரு நாட்டின் ஜனநாயகத்திற்கு எதிர்க்கட்சி தேவை. ஆணவம், மதவெறி, கீழ்த்தரமான தலைவர்களுக்கு இனி இடமில்லை என்பதை இந்த தேர்தல் நிரூபித்துள்ளது. எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்த ஐம்பத்தெட்டு சதவீதத்தை நம் நாட்டின் எதிர்க்கட்சியால் பாதுகாக்க முடியவில்லை. இம்முறை பலவீனமான எதிர்க்கட்சியின் துணையுடன் பாராளுமன்றத்தில் திசை காட்டி பிரபலமாகும் என்கிறார் ஷிரால் லக்திலக. எதிர்க்கட்சிக்கு வாக்களித்த வாக்காளர்கள் இப்போது எதிர்க்கட்சியை சுத்தப்படுத்த வேண்டும். தேர்தல் முடிந்துவிட்டது. திசை காட்டி அமோக வெற்றியை தக்கவைத்துக் கொண்டது என்பதை தவிர வேறு எந்த மாற்றமும் இல்லை. அவர்கள் மூன்றில் இரண்டு பங்கை உறுதிப்படுத்தியுள்ளனர். நாட்டு மக்கள் பாராளுமன்றத்தை சுத்தம் செய்துள்ளனர். அனுர கேட்ட சிரமதானத்துக்கு கொத்து கொத்தாக வந்தனர். இது ஒரு வரலாற்று வெற்றி மட்டுமல்ல, எதிர்காலத்தில் நாம் எதிர்பார்க்கக்கூட முடியாத மாபெரும் வெற்றியும் கூட. சில வருடங்களுக்கு முன்னர் மொட்டு கட்சி வெற்றி பெற்ற போது மொட்டு கட்சியிலிருந்து தேங்காய் மட்டையை போட்டாலும் வெற்றி பெறும் என்று அதன் தலைவர்கள் அப்போது கூறினார்கள். மக்களின் இறையாண்மையை அவர்கள் அப்படித்தான் அவமானப்படுத்தினார்கள். ஆனால் குடிமக்கள் அதைவிட அதிக பொறுப்புள்ளவர்கள் என்பதை நிரூபித்துள்ளனர். பெரிய இலக்கு இருந்தால் பூஜ்ஜியத்தில் விழுந்தாலும் எண்ணற்ற அவமானங்களையும் ஏளனங்களையும் சகித்துக் கொண்டாலும் அந்த இலக்கை அடைய முடியும் என்பதை இந்த தேர்தல் நிரூபித்துள்ளது. விருந்துபசாரம் மேசையுடன் கவிழ்க்கப்பட்டுள்ளது. இனிதான் எல்லாம் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.